சூப்பர் ஸ்டாரே ஒருத்தருடைய தோள் மேலே கை போட்டு இப்படி அவர்கிட்ட வந்து சிரித்து பேசுகிறது அப்படிங்கிறதுலாம் அவங்களுக்கு வந்து எவ்வளோ பெரிய ஒரு மறக்க முடியாத ஒரு மொமெண்ட்டாக இருக்கும் அவங்களுடைய லைஃப்பில் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம் இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும். இவர் வந்து மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்கக்கூடிய ஒரு மலையாளி பிஸ்னஸ் மேன். இவரை வந்து சமீபத்தில் சூப்பர் ஸ்டார் சந்தித்த போது எடுத்த ஒரு வீடியோ இது. கூட வந்திருந்தவரும் சூப்பர் ஸ்டாரோட ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காரு. ரெண்டு பேரும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அவ்வளோ ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி ரெண்டு பேரும் வந்து ஹக் செஞ்சுக்கிட்டு இந்த ஒரு உரையாடலை வந்து ஈடுபட்டிருக்காங்க. இப்போ சமீபத்தில் சூப்பர் ஸ்டார் நிறைய நிகழ்வுகளில் கலந்துக்கிட்டாங்க. குறிப்பாக அம்பானி அவர்களுடைய வீட்டு திருமணம், அதில் rajinikanth அவர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. அந்த ஒரு நிகழ்வு ஒரு மறக்க முடியாத ஒரு நிகழ்வாக அமைஞ்சிருந்தது. அதில் மட்டும் இல்லாமல் அதில் சூப்பர் ஸ்டார் ஆடிய நடனம் சூப்பராக போய் என்ஜாய் பண்ணி டான்ஸ் பண்ணிட்டு வந்தாங்க ரஜினி அவர்கள். அதை பார்த்துட்டு சில பேர் அவர் எப்படி அங்கே போய் ஆடலாம், ரஜினி அவர்கள் அங்கே ஆடலாமா, இதுக்கு முன்னாடி வேறு எங்கேயாவது போய் ஆடி இருக்காரான்னு சொல்லி அப்படி இப்படி கொதிச்சு எழுந்தாங்க. அதுக்கு வந்து நிறையா பேர் பதிலும் வந்து கொடுத்தோம் சோஷியல் மீடியாவில். அது மட்டும் இல்லாமல் நடிகர் பார்த்திபன் அவர்கள் அதுக்கு ஒரு பதில் கொடுத்துருந்தார். இயக்குனர் பேரரசு அவர்கள் அது சம்மந்தமாக சமீபத்தில் ஒரு ஸ்டேஜில் வந்து பேசியிருக்காரு. அவரையும் வந்து ஒரு சராசரி மனிதனாக இருக்க விடுங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் திரிசூர், கேரளாவில் திரிசூரில் அங்கே ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனில் சூப்பர் ஸ்டார் கலந்துக்கிட்டாங்க. அதாவது லூலு குரூப் இன்டர்நேஷ்னல். அப்போது அந்த ஃபங்க்ஷன்லாம் வந்து முடிஞ்சதற்கு பிறகு தான் இந்த வீடியோ இப்போ வந்து வெளியாகி இப்போ சோஷியல் மீடியாவில் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் ஸ்டார் ஒரு கூலிங் கிளாஸ் வந்து போட்டு சாதாரண ஒரு ட்ரெஸ்ஸில் அப்படி சும்மா எக்ஸசைஸ் முடிச்சுட்டு வந்தோடனே இருக்கிற ஒரு ஃபீல், அந்த ஒரு ட்ரெஸ் வந்து போட்டிருக்காங்க ரஜினி அவர்கள். அந்த சந்திப்பு, இந்த ஒரு மீட்டிங் அப்படிங்கிறதே ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது. இந்த வீடியோவை பார்க்கும்போதே நமக்கு தெரியுது. தொடர்ந்து இப்போது கூலி படப்பிடிப்புலேயும் ரஜினி அவர்கள் தொடர்ந்து பங்கேற்றுட்டு வர்றாங்க. ரொம்ப அற்புதமாக உருவாகிட்டு வருது கூலி படம் அப்படிங்கிற தகவலும் வெளியாக இருக்குது. அதே மாதிரி கூலி படத்துடைய காஸ்டிங் அப்டேட்ஸ் வந்து ஒரு சில நாட்களில் சன் பிக்சர்ஸ்லேருந்து வரப்போகுது அப்படிங்கிற தகவலும் இப்போ நமக்கு கிடச்சிருக்கு. அதே மாதிரி வேட்டையன் படத்தை மிக விரைவில் அதற்கான ரிலீஸ் டேட் பற்றின ஒரு கிளாரிட்டியை லைகா ப்ரொடக்ஷன்ஸ் வந்து கொடுக்க போகிறாங்க கொஞ்சம் நாள்லங்கிற தகவலும் வந்து வெளியாகிருக்கு. ஏன்னா வேட்டையனுடைய ரிலீஸ் டேட்டில் நிறையா குழப்பங்கள் இருக்குது நமக்கும். ஏன்னா ஒரு பக்கம் சிவகார்த்திகேயன் அவர்களுடைய படம் ஒன்று வருது அக்டோபர் 31. அதேமாதிரி கங்குவா திரைப்படம் ரிலீஸ் ஆகுது. இதில் வந்து வேட்டையன் வந்து என்றைக்கு ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறது நமக்கு இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. கண்டிப்பாக அதற்கான ஒரு விடையை லைகா ப்ரொடக்ஷன்ஸ் ஓரிரு நாட்களில் கொடுத்துருவாங்க, ஒரு சில நாட்களில் அப்படின்னு நம்மளும் நம்புகிறோம். பார்ப்போம். அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வர வர நம்ம சேனல் நம்மளும் அப்டேட் பண்ணுவோம். இப்போ நீங்கள் இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.